ASM INFO நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். ஒரு ஒரு முறை சனிப்பெயர்ச்சி வரும்போதும் மிகுந்த எதிர்பார்ப்பு வந்து மக்களிடையே இருக்கும். ஏன் அப்படின்னா, சனியை போல கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை. ஒருத்தருக்கு வந்து ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி இந்த மாதிரிலாம் வரும்பொழுது அந்த 2.5 வருட காலங்கள் வந்து அவங்க நிறைய தடைகளையும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்கள்லாம் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் 3, 6, 11 இந்த இடத்துல வந்து சனி பகவான் வரும்போது அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் அவங்க நீண்ட நாள் லட்சியங்கள் நிறைவேறுது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். அதனாலேயும் இந்த ஏன்னா இது 2.5 வருடம் அப்படின்ற பட்சத்தில் அதன் சனி பெயர்ச்சி அப்படின்னும் போது அதில் ஒரு பயம் கலந்த ஒரு ஆர்வம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் மக்களிடையே ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய பேர் வந்து சார் ஜோசியெல்லாம் பொய், நான் நம்ப மாட்டேன், அது வந்து ஃப்ராடு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ இந்த கண்டக சனியோ வரும் பொழுது அவங்க வாழ்க்கையில் அவங்க கஷ்டப்படும் பொழுது அது இருக்குதா அப்படின்ட்டு ஒரு பயம், ஒரு தடை, அந்த பிரச்சனையோடு அவங்க வரும்போது அவங்க புரிஞ்சுக்குவாங்க. நேற்று கூட ஒரு கிளைண்ட் வந்திருந்தார். சார் நான் ஜோசியெல்லாம் பார்க்க மாட்டேன், ஆனால் எனக்கு வந்து கடகராசி 5 வருஷமாக லைஃபே போச்சு சார் அப்படின்றார். ஸோ அந்த கண்டகச்சனி அஷ்டமச்சனியோட தாக்கம் எந்த அளவுக்கு அவங்கள பாதிக்குது அப்படின்றதுலேருந்தே ஜோதிடம் உண்மையா பொய்யா அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ இந்த வருடம் மார்ச் மாதம் 2025 29ஆம் தேதி திருக்கணித ரீதியாக சனி பெயர்ச்சி நடக்குது. இதில் ஒரு ஒரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். மேஷம். இந்த மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இந்த 2024 அதுக்கு இந்த சனி பெயர்ச்சி, இதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி வந்து சனி பகவான் வந்து 11ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்தார். அவங்களுக்கு வந்து லாப சனின்னு சொல்லுவோம். அவங்க வாழ்க்கையில் வந்து மற்ற கிரகங்கள் சூழலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த கடந்த 2.5 வருடங்களில் சனி பகவான் 11ல் சஞ்சரிக்கும் போது அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம், எல்லா வகையிலுமே ஒரு அனுகூலமான விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த 2024 ஏப்ரலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவானும் 2ஆம் இடத்துல வந்துட்டதுனால மிகப்பெரிய அனுகூலமான பலன்களை எல்லாம் இந்த சனி பகவான் அவங்களுக்கு ஏற்படுத்தினார். சரி, இப்போ அவங்களுக்கு என்ன நடக்க போகுது? இந்த 2025 மார்ச் மாதம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு பிறகு அவங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது.
இந்த ஏழரை சனி ஆரம்பிக்கிற நேரத்தில் அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, பணம் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் அதிக கவனம் தேவை. தேவையற்ற வீண் விரயங்கள், பண செலவினங்கள்லாம் ஏற்படும். சிலருக்கு மருத்துவ செலவினங்கள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம், யாரையும் முழுமையாக நம்பக்கூடாது. எந்த விஷயத்தையும் பொறுமையாக அணுகணும். எதிலும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அவசியம். முக்கியமாக யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, தன்னுடைய நண்பர், தன்னுடைய உறவினர் அப்படின்ற மாதிரி அவங்க பணம் வாங்குறதுக்காக அவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை முக்கியமாக இந்த காலகட்டத்தில் நம்ம தவிர்க்கிறது மிக மிக நல்லது. ஏன்னா இப்போ நீங்கள் இந்த ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போட்டிங்கன்னா அது 7.5 வருஷம் அது உங்களுக்கு பெரிய தலைவலியாக, பெரிய பிரச்சனையாக மாறக்கூடிய நிலை ஏற்படும். எந்த விஷயத்திலுமே பொறுமையாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனைன்னா உடனடியாக நீங்கள் மருத்துவரை பார்த்து அதற்கான ஆலோசனையை பெற்றுக்கொள்வது நல்லது. ஒரு வகையில் ராகு பகவான் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் இந்த விஷயங்கள்ல நிச்சயம் நீங்கள் கவனமாக இருக்கணும். ராகு பகவான் 11ல் இருக்கிறது உங்களுக்கு உங்கள் பொருளாதாரங்களில் பெரிய சிக்கலை கொடுக்க மாட்டார். அதனால வந்து இந்த ஏழரை சனியோட தாக்கம் இப்படி தான் இருக்கும். சார், இதில் மங்கு சனி பொங்கு சனி அப்படின்னு கான்செப்டெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. நீங்கள் என்னதான் கான்செப்ட் சொன்னாலும் இந்த ஏழரை சனியுடைய தாக்கத்தை நீங்கள் முக்கியமாக அனுபவிக்க தான் செய்ய வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு யாருக்கு இந்த ஏழரை சனி வேலை செய்யணும்னா அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் சாதகமாக இருக்கும். மங்குச்சனி பொங்குச்சனின்ற கான்செப்டை விட இந்த அவங்க ஜாதகத்தில் திசா புத்திகள் நல்லா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு அது வந்து பாசிட்டிவ். ஓகேங்களா? இந்த ஏழரை சனியோட தாக்கம் பெருசாக இருக்காது. அதுதான் அதை எப்படி மங்குச்சனி பொங்குச்சனிக்கு நான் ப்ரூஃப் எல்லாம் இங்கே கிடையவே கிடையாது. ஓகேங்களா? அதனால வந்து இந்த நான் என்ன விஷயம் சொல்லியிருக்கணும், இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தனிப்பட்ட ஜாதகத்தில் சாதகமான நிலை இருந்தால் புதிய தொழிலை கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். இந்த நேரத்தில் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. மேசராசிக்காரு உங்களுடைய அதாவது தன்னுடைய குழந்தை வந்து மேசராசியாக இருக்குது, அதுக்கு வந்து ஏழரை சனி ஆரம்பிக்குதுன்னா அவங்கள வந்து அதிகமாக தொல்லை பண்ணாதீங்க, ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. அவங்க எது சொன்னாலும் அதை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. சரி, இந்த மேசராசிக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் வந்து முருகப்பெருமான தொடர்ச்சியாக செவ்வாய்க்கிழமையில வழிபடுறது மிக சிறந்த பரிகாரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த நரசிம்மர் வழிபாடு, இந்த விஷயங்கள் வந்து மிகப்பெரிய அற்புதமான பலன்களெல்லாம் நிச்சயம் ஏற்படுத்தும். ஆட்டுக்கு உணவளிக்கிறது, நீங்கள் ஆடெல்லாம் இருக்கிறது முக்கியமாக சில நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்களா இருந்தால் முடிஞ்ச வரைக்கும் அசைவத்தில் மட்டன் சாப்பிட்றத தவிர்க்கலாம். அது அது பண்ணியே தீரணும்னு அவசியம் கிடையாது. மட்டன் சாப்பிட்றதை தவிர்க்கிறது நல்லது.
அது மட்டும் இல்லாமல் இந்த மேசராசிக்காரர்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன அந்த பரிகாரம் அப்படின்ற பட்சத்தில் அந்த ட்ரெயின் பொம்மை வந்து, அதாவது அந்த 8 மாதிரி இருக்கிற ட்ரெயின் பொம்மை நம்ம சின்ன வயசுலாம் விளையாடி இருப்போம். அந்த ட்ரெயின் பொம்மையை வந்து மஞ்சள் கலரில் இருக்கிற ட்ரெயின் பொம்மையாக வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. மஞ்சள் கலர் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, எந்த கலராக இருந்தாலும் சரி, அந்த 8 மாதிரி இருக்கிற ட்ரெயின் பொம்மையை வீட்டில் வாங்கி வச்சுட்டு அதை தினமும் பார்க்கறது மிக நல்லது. அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் வெளியூர்லாம் போகிறீங்க அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சு அதை பார்த்துட்டு நீங்கள் போகிறது உங்களுக்கு வரக்கூடிய தடைகளெல்லாம் பிரச்சனைகள்லாம் குறைக்கக்கூடிய நிலையை நிச்சயம் தரும்.